அம்மன் கோயில், அதாவது கொல்லிப்பாவை கோயிலேருந்து இப்போ மாசில்லா ஃபால்ஸ் போக போகிறோம். ஸோ மேக்ஸிமம் கொல்லிமலைக்கு வரவங்கெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்துட்டு தான் போவாங்க. இப்போ நம்ம வந்துட்டு மாசில்லா ஃபால்ஸ் போக போகிறோம். மாசில்லா ஃபால்ஸ் ரீச் ஆகிட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே உள்ளே என்ட்ராகும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆளுக்கு வந்து 30 ரூபா வாங்கிடுவாங்க. கார் பார்க்கிங் சார்ஜஸ் இருக்கான்னு சொல்லிட்டு உள்ளே போனால் தான் தெரியும். உள்ளே இருக்குமா பார்க்கிங்? உள்ள சார்ஜஸ் இருக்காங்க. இது உள்ளே போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு 30 ரூபாயோ?
இது நாங்கள் அருவிக்கு போகிறதுக்குண்ணே. அங்கே பார்க்கிங்க்கு அது தனியாக இருக்குண்ணே.
ஓகே ஓகே, அருவி ஏதாவது தெரியுது தூரத்துலேயே. போன வாட்டிலாம் பார்க்கிங்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஆ ஓகே, மாசில்லா ஃபால்ஸ் வந்துட்டோம். நிறைய பேர் எண்ணெய்லாம் தேய்ச்சிட்டு குளிக்க ரெடியாக வராங்க. ஆறு வெளில பார்த்தீங்கன்னா பன்னி விற்கிறது வச்சுருக்காங்க. பன்னிக்குட்டி. இப்படி தான் போகணும். போகிற வழியிலேயே நிறைய சூப்பு கடையெல்லாம் இருக்குது. வாங்குவோமாடா ரெண்டு சூப்பு, நல்லாயிருக்கும் சீரியஸாக.
வரும்போது குடிப்போம்.
சீரியஸாக நல்லாயிருக்கும்.
வரும்போது தானே, வரும்போது சாப்பிடுவோம்.
நல்லா இருக்குடா சீரியஸாக. வாடா, சூப்பு ரெண்டு கொடுங்கக்கா. ஓ, என்ன சூப்பு அது?
முடக்கத்தான் சூப்பு.
ஓகே.
ஆடாத்தோரை, முடக்கத்தந்தலை, வல்லாரக்கீரை, புதினக்கீரை, இஞ்சி, பூண்டு, மிளகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிள்ளை, முடவட்டங்கிழங்கு.
ம் ஓகே. எவ்வளோக்கா ஒன்று?
20 ரூபா கண்ணு.
ஓகே ஓகே, குடு குடு குடு. அக்கா கடையிலேருந்து ஒரு சூப்பை குடிச்சிட்டு அப்படியே மாசில்லா ஃபால்ஸ் உள்ளே என்ட்ரு ஆகிட்டு இருக்கோம்.
டோராவின் பயணம் தொடர்கிறது.
இங்கே பாரு, காட்டு அன்னாசி பழம் எவ்வளோ சின்னதாக இருக்கு.
நீ டோரா ட்ரெஸ் தானே போட்டுருக்க?
காட்டு அன்னாசி பழம் எவ்வளோ சின்னதாக இருக்கு பாரு.
நீ போட்டிருக்க டோரா ட்ரெஸ் மாதிரி தான் இருக்குது.
மிளகு. ஆஹா, இருக்குண்டி இருக்கும். இது என்னம்மா காய்?
பொடி பண்ணி ஆமாம், மூட்டு வலி கொட்டை.
இது என்ன காய்? மூட்டுவலி கொட்டையா?
ம், பொடி பண்ணி நல்லெண்ணெய் கொதிக்க வச்சுட்டு மூட்டை மூட்டை தேய்க்கணும்.
என்ன பண்ணுது?
இடுப்பு வலி, கழுத்து வலி.
ஓ, இது உள்ள உடச்சி எடுத்ததா?
இதுலேருந்து இது பேர் உடச்சி வச்சிருக்கோம்.
சரி சரி,
சூப் இருக்குது, பழைய இருக்கு சாப்பிடுவோம்.
நான் போயிட்டு வரேம்மா. ஏ சைடு ஃபுல்லாக தெரில, நான் மூட்டு வலி கொட்டைன்னாங்க.
என்ன கிழங்கு? மூட்டு வலியா?
இப்போ நிறைய பெப்பர் தான் வளர்த்துட்டு இருக்காங்க.
இதுவா முடக்கத்தான்?
ஆ
முடக்கத்தான் என்ன இலை தானே?
சவுக்கு மரம் நட்டு வளர்த்து அதுக்கப்புறம் வந்துட்டு மிளகு படத்தி விடுறாங்க போல.
சூப்புன்றது வந்து ஆங்கில வார்த்தை, தமிழ் வார்த்தை இல்லை.
தெரிலப்பா. இப்போ மிளகு தார் நிறைய தொங்குது.
குருமிளகு.
மலையாளத்தில் குருமிளகு, தமிழில் நல்ல மிளகு, தமிழில் நல்ல மிளகு.
நல்ல மிளகு, மிளகு அவ்வளோதான்.
அது ஃபைன் தமிழ் நல்ல மிளகுடா அது பேர். நீ சூப்பர்லாம் சார்.
இது அதான் ஃபால்ஸா?
எஸ், தா தெரிகிறது பார், அலேந்து பாயுது பார், அதுதான் அருவி, Maasilla ஃபால்ஸ்.
ஜூம் பண்ணுறது.
வழியிலேயே பார்க் இருக்கு பாருங்க,
பசங்க வந்து ஜாலியாக விளையாடலாம்.
ஜாலியாக விளாடலாம்.
ஏய்.
ஃபைனலாக வந்து ஃபால்ஸ் சத்தம் கேட்குதா? ஸோ ஃபால்ஸ் பக்கம் வந்துட்டோம். ஸோ மேலேருந்து மலையிலேருந்து வர தண்ணி அப்படியே ஃபால்ஸாக உருவெடுத்து இங்கே வருது. ஸோ இதுதான் மாசில்லா ஃபால்ஸ். மேலே உள்ள அருவி அப்படியே வந்து இறங்கி ஓடையை அப்படியே வெளியே கீழே மலைக்கு கீழே இறங்குது. வார்னிங் கொடுத்துருக்காங்க, இந்த பாறை மேலாம் ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நிறைய பேர் ஏறிலாம் விழுந்திருக்காங்க போல், விழுந்து. ஓ பாருங்க, தண்ணி ஃபோர்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கு. பீடா பீடா போடா போடா போடா, போமேன் போமேன், பார்த்து பார்த்து, பள்ளம் பள்ளம் இருக்கா, பார்த்து மேன். உள்ள போயிட்டு வந்துருவோமா?
பார்த்து குளிச்சுட்டு துணியை காய போட்டுக்கிட்டு இருக்கேன். எப்படி இருந்துச்சு கெவினு? ஆ எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? பட் ஃபோர்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது மாசில்லா அருவியில். தண்ணி கொஞ்சம் கம்மியாக வரதுனால இருக்கலாம். மழையிலேருந்து தண்ணி மழை பெய்யலைல்ல ரொம்ப, ஸோ அதனால கூட இருக்கலாம். ஒரு 20 நாளாக மழை இல்லை. Enjoyed it. So இங்கேருந்து அடுத்து நம்ம வந்துட்டு மெயின் அருவி, அதாவது எங்கே ஆகாய கங்கை, அங்கே போகலான் இருக்கோம்.
எங்க நம்ம போறோம்?
ஆகாய கங்கை போகிறோம்.
எங்க நம்ம போறோம்?
ஆகாய கங்கை போகிறோம்.
அதுக்கு நமக்கு மேப் வேணும். மேப் இருக்கா?
மேப் டிரைவர்கிட்ட இருக்கும். சரி வா போகலாம்.
இன்டர்நெட்டே வரலையா, மேப் வருதா?
ஸோ இங்கே வந்தால் இன்டர்நெட் மட்டும்தான் கொல்லிமலையில் ஒரு பிரச்சனை. பிஎஸ்என்எல் சிம் வச்சுருக்கவங்க ஓகே, பிஎஸ்என்எல் சிம் மட்டும் இங்கே இருக்குது. So finally bye bye to Maasilla falls. செடியோட பூ மட்டும் என்ன ஹைட்டில் இருக்குது பாருங்க. இது என்ன செடின்னே தெரில. ஸோ மாசில்லா அருவியில் நிற்கிது.
தெரிந்தா கமெண்ட் பண்ணுங்க,
அதே மாதிரி இந்த பாறைக்கு மேலாம் ஏறணும்னுலாம் தயவு செஞ்சு ஆசைப்படாதீங்க.
தெரியலன்னா ரிப்போர்ட் பண்ணுங்க.
வழுக்கி விழுந்தா மண்டை அடிபட்டு உயிரிழக்க வாய்ப்பு இருக்குது. So bye bye. Masilla ஃபால்ஸ்லேருந்து வர தண்ணி இப்படி தான் ஓடையாக உருவெடுத்து
அப்படியே அந்த பக்கம் மாட்டிக்கோ.
அப்படியே கீழே வந்துட்டு போகுது.
பார்த்து பார்த்து பொறுமை சீக்கிரமா.
போறமாய் போறமாய் பிடிக்கலாம் தேவையில்ல. ஸோ இப்படி தான் வருது. ஸோ இங்கேயும் மேலே மாசில்லா ஃபால்ஸ்லேயும் பார்த்து. Okay okay. So இந்த சவுண்டே கேட்க நல்லா இருக்குல்ல. உட்காந்துருவோம். நல்லா இருக்கா? ஜில் ஜில்னு இருக்கு.
எப்படி கொஞ்சம் நல்லா உட்காந்துக்கிறேன். ஏய் இங்கே உட்காந்துக்கலாம்டா.
அப்புறம் அத்தி மரம் நிற்கிது பாடுறான். தள்ளி ஐயோ வழுக்குது.
இப்படியே உள்ளே போனால் பெரிய ஆழம்லாம் இல்லை, சில்லு சில்லுன்னு இருக்கு தண்ணி. அத்தி மர செடி நிற்கிது பாருங்க, காட்டு அத்தி. ஓ, அத்திக்காயின்னு தான் நம்புகிறேன். பார்க்க அத்தி மரம் மாதிரி தான் இருக்குது. ஸோ அத்தி மரம் தான். ஸோ நேச்சர் லவ்வர்ஸ், அருவி, காடு இதெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க இங்கே வந்து நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நான் கெவினை உட்காந்துட்டியா? ஏதாவது கடி வாங்கினியா என்ன? ஓடைக்குள்ள நடந்து போகிற சுகமே தனி.
அப்படியே விடு உள்ள.
இப்படியே உள்ள விடவா? தண்ணிக்குள்ளையா? என்ன ஆழமா இருக்கா என்ன?
அவ்வளோதான் இல்லை. மாப்பிள பெரிய இருக்குடா.